நன்றி அருமை சகோதரர் முரளி, வடசென்னை மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சிறப்பு பிரதிநிதி. என்னுடைய ஸ்கூல் டேஸில் எங்கள் ஐயா உங்களுக்கும் தெரிந்துதான் இருக்கும், அநேகமாக நீங்கள் படிக்கும்போது அவர் ரிட்டையர் ஆகி கூட இருப்பார். நா. தேவநாதன், உயர்நிலை தமிழ் ஆசிரியர், மிக அற்புதமாக சொல்லுவார், பேச்சு என்றால் திருவிக்கா போல பேச வேண்டும் என்று. அப்படி ஒரு பாடலில் கூட எம்ஜிஆர் அவர்கள் அதை மென்ஷன் பண்ணியிருப்பார். பின்னாளில் அண்ணா மறைந்த பிறகு திருவிக்கா என்பதை எடுத்துவிட்டு அண்ணா என்று போட்டுவிட்டார். திருவிக்காவை நான் நேரில் கண்டதில்லை. அவருடைய புத்தகங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாவற்றையுமே படித்திருக்கின்றேன். அது எனக்கு ஏற்பட்ட வாய்ப்பு. அதற்கு பின்னால் நான் ஒருவரை நேரில் கண்டேன் என்றால், அண்ணாந்து பார்த்தேன் என்றால், உற்று உற்று பார்த்தேன் என்றால் அது டாக்டர் கலைஞர் அவர்களை மட்டும்தான். பேச்சா அது, அவருடைய டெலிவரி, அவருடைய ஸ்பீச்சஸ், மற்றவர்களை கவரக்கூடிய வண்ணம் பேசுவது, எதுகை மோனையாக பேசுவது, அப்படியே கவர்ந்து இழுத்து விடுவார். ஒரு மணி நேரம் பேசினால் கூட ஒரு மணி நேரம் அப்படியே ஒரு பின் ட்ராப் சைலன்ஸ் என்று சொல்வார்களே, அந்த பின் ட்ராப் சைலன்ஸ் அது போன்ற மாமனிதருடைய ஸ்பீச்சில் தான் நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் நான் என்னுடைய இளமை காலங்களில் எல்லாம் நான் இந்த NCBH என்று சொல்வார்களே, நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ், அதனுடன் தொடர்பு இருந்ததனால் ஜெயகாந்தன் போன்றவரை போல நாம் பேச வேண்டும். அந்த சிங்கத்தின் கர்ஜனை அவரது பேச்சில் இருக்கும், அதை போல பேச வேண்டும் என்று நினைப்பேன். ஆனால் மற்றவர்களை கவரக்கூடிய வகையில் பேச வேண்டும் என்றால் அது கண்டிப்பாக கலைஞர் ஒருவரை தவிர வேறு யாருமே இருக்க முடியாது என்பதுதான். இனிமேலும் கூட அவரை ஒருத்தர் ஓவர்டேக் பண்ணுவது என்பது மிக மிக கடினம். காரணம், அந்த involvement in speech, involvement in public life, involvement in delivery அது கிடையாதுங்க. மென்டல் ப்ரிப்பரேஷனும் கிடையாது, அந்த ஹோம் ஒர்க்கும் கிடையாது. இதையெல்லாம் அவர் மிக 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 கடுமையான உழைத்து அந்த நேரத்தை செலவழித்து தான் டெலிவரியே கொடுப்பார். ஸ்பீச்சை சும்மா வந்து பேசுறது கிடையாது, அது பார்க்காமல் தான் பேசுவார். ஆனால் எத்தனை விதமான அந்த எக்ஸசைசஸ் அவர் செய்ததனால்தான் அவருடைய பேச்சு அப்பா அதெல்லாம் சொல்லி மாளாது என்று சொல்லி அவரை பின்பற்றுபவர்கள் நீங்கள். அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து இத்தனை பேச்சாளர்கள், இத்தனை உயர்வானவர்கள், அந்த ஸ்லிப் ஆஃப் the tongue இல்லாதவர்கள் என்று சொன்னால் அது உண்மையிலே அதுதான். அது கலைஞருக்கு அது ஒரு பெருமை இருக்குங்க. எப்பவுமே அந்த செயின்ட்ஹுட்டில் இருக்கவங்களுக்கு தான் ஸ்லிப் ஆஃப் the tongue வராது என்பார்கள். நான் கூட பேசும் பொழுது என்னுடைய வார்த்தைகள் உச்சரிப்பில் மாறலாம், பிறழலாம், கொஞ்சம் தடுமாறலாம். ஆனால் நீங்கள் கலைஞருடைய பேச்சை உற்று கவனிப்பவர்களுக்கு தெரியும், ஒரு சின்ன வார்த்தை கூட அந்த உச்சரிப்பில் தவறு வராது. ஒரு சின்ன வார்த்தை கூட இலக்கண பிழை இருக்காது. ஒரு சின்ன வார்த்தை கூட எதுகை மோனை இல்லாமல் இருக்காது. ஒரு சின்ன வார்த்தை கூட அந்த தவறுதல் அந்த நாக்கில் பிறழாது. அதுதான் அவருக்குள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி என்று சொல்வதை விட அவருக்கு அந்த நாவிலே சரஸ்வதி கடாட்சம் அமைந்திருக்கின்றது. அதெல்லாம் எல்லாருக்கும் வராதுங்க. அதெல்லாம் ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ட். அதுதான் அந்த ப்ராக்டிஸை கொண்டு வந்தவர், பலரை கவரக்கூடிய வகையிலே பேசக்கூடியவர் என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் நீங்கள் வந்து என்னுடைய ஸ்பீச்சை சொல்லும் பொழுதெல்லாம் எனக்கு நம்ம ஒன்றும் அப்படி பண்ணலையே, நார்மலாக நான் சரியான மெட்ராஸ் லோக்கல் ஆள். நான் அடிக்கடி இந்த லோக்கல் வேறு எனக்கு கலந்துரும். அதுவே என் நண்பர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் நிறைய லோக்கல் லாங்குவேஜ் பேசுகிறீங்கன்னு. அது என்னுடைய இயல்பு அது என்று சொல்லி தமிழில் நான் படித்தது எஸ்எல்சி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் என் பிஜிலாம் வேறு லெவல் ஆஃப் குவாலிஃபிகேஷன். எனக்கு தமிழுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை என்று சொன்ன போதிலும் தமிழை பேச வேண்டும் என்று ஒரு அவாவினால் பேசுகிறேன் என்று சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. தினகரன்.